இயேசு கிறிஸ்து வரும்போது என்னென்ன காரியங்கள் நடக்கும் என்பதை தொடர்ந்து நம்ம என்ன செய்கிறோம், தியானித்து கொண்டு வருகிறோம், தொடர்ந்து சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் நாம் தியானிக்க போகிறதான வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நம்ம எடுத்துக்கொள்வோம். அப்பொழுது அநேகர் இடறல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கடைசி காலங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நம்ம என்ன செய்யணும், முத எல்லா தேவ பிள்ளைகளும் என்ன செய்யணும், உணர்ந்து கொள்ளணும். நம்முடைய வாழ்வு கடைசியை நோக்கி, அதாவது வருகைக்கான நாட்களிலே கடைசியை நோக்கி நம்முடைய வாழ்க்கை கடந்து போய் கொண்டிருக்கிறது. இயேசு சொன்னபடியே அவர் சீக்கிரமாய் இந்த உலகத்துக்கு வரப்போகிறார். அவரை சந்திப்பதற்கு நாம் ஆயத்தமாகணும். அதற்கு முன்பதாக வேதத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறிக் கொண்டே இருக்கிறது. மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் ஒன்பது வசனங்கள் வரைக்கும் நம்ம தியானித்திருக்கிறோம். இது பத்தாவது வசனத்தை என்ன செய்கிறோம், தியானிக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு நிறைய சபைகளிலே வருகை குறித்து பேசுறதே என்ன செய்யாது, கிடையாது. கண்டித்து பேசுறதே கிடையாது. வருகை குறித்து எச்சரித்து பேசுவதே கிடையாது. ஆனால் ஆண்டவர் எனக்கு கொடுத்த காரியம் என்னன்னா, இதை பேச வேண்டும் என்று சொன்னது நிமித்தம் இதை என்ன செய்கிறோம், பேசுகிறோம். இந்த வருகையின் நாட்களே என்னென்ன சம்பவம் நட, உலகத்துல பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்துல பல சம்பவம் நடக்கிறது. இந்த கடந்த வாரத்துல கூட நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, பாகிஸ்தான் தேசத்திலையும் நம்முடைய இந்தியாவினுடைய எல்லை பகுதிகளிலேயும் பயங்கரமான இமாச்சல் பிரதேச, பாகிஸ்தான், பஞ்சாப் மாநிலம், பஞ்சாப் மாகாணம், இந்தியாவிலேயும் பஞ்சாப் இருக்கிறது, பாகிஸ்தான்லேயும் இருக்கிறது. இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெள்ள சேதங்கள், மேக வெடிப்பு நிமித்தம். அதாவது கொஞ்சம் ரொம்ப நேரத்தில் பெய்ய வேண்டிய மழை அது கொஞ்ச நேரத்திலே பெய்தது நிமித்தம் பல சேதங்கள் தேசத்தில் என்ன செய்கிறது, நடக்கிறதை பார்க்கிறோம். இதுல வேதம் சொல்லுகிறது, கடைசி காலங்களிலே பூமி அதிர்ச்சிகள் வரும், இப்படி பல காரியங்கள் இருக்கிறது. இதை குறித்தெல்லாம் நம்ம தியானித்திருக்கிறோம். ஆனா இன்றைக்கு தேசத்திலே பல சம்பவங்கள் நடக்கிறது. முக்கியமாக இயற்கை பேரழிவுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்து முக்கியமாக இயேசுவின் வருகைக்கான அடையாளங்களே ரொம்ப ரொம்ப முக்கியமான காரியம் யுத்தங்கள். பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளும். யுத்தம் என்று சொல்லல, யுத்தங்கள். அப்படின்னா பல யுத்தங்கள் தேசத்திலே என்ன செய்யும், நடக்கும். ஆனா இன்றைக்கு பல தேசங்களிலே இன்றைக்கு பலவிதமான காரியங்கள் என்ன செய்து நடந்து கொண்டிருக்கிறது. யுத்தங்கள் இன்னும் முடிவுக்கு வரலை, இன்னும் முடிவுக்கு வரவே என்ன செய்யாது, வராது. மூன்றாம் உலக போர்ல கொண்டு போய் தான் என்ன செய்யும் முடியும். நீங்க நன்றாவே தெரியும், இதெல்லாம் தெரிந்த சம்பவம் தான். ஒரு மேலோட்டமாய் சொல்லிவிட்டு அடுத்த பகுதியை கடந்து செல்கிறேன். ஏன் சொன்னா தேசத்தில் ரஷ்யா யுக்ரைன் யுத்தம் துவங்கி கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆகிறது. இன்னும் யுத்தம் முடிவுக்கு வரவில்லை. தீவிரமான தாக்குதல் தான் நடக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் காசா பிரச்சனை, இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைகள் இன்னும் என்ன செய்யல, முடிவுக்கு வரவில்லை. அதுவும் தீவிரமாகி கொண்டிருக்கிறது. இன்னும் தேசத்தில் பல அரசியல் மாற்றங்கள், பல சூழ்நிலைகள் தேசத்திலே நடக்கிறது. இதையெல்லாம் எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு இப்போ நடக்கிற இந்த சம்பவங்கள் இயேசுவின் வருகையை நமக்கு என்ன செய்கிறது, உணர்த்தி கொண்டிருக்கிறது. நீங்க நன்றாய் அறிந்து கொள்ளணும், இயேசு அதி சீக்கிரமாய் உலகத்துக்கு வரப்போகிறார். மத்திய ஆகாயத்திலே வரப்போகிறார். வந்து தம்முடைய ஜனங்களை அழைத்து கொண்டு போகும்படியாய் வரப்போகிறார். ரட்சிக்கப்பட்டுட்டோம், ஞானஸ்நானம் எடுத்துட்டோம், மனம் திரும்பிட்டோம், அபிஷேகம் பெற்றுவிட்டோம். இதோடு நின்றுவிடக் கூடாது. நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாய் என்ன செய்யணும், மாறணும். பரிசுத்தமாய் என்ன செய்யணும், வாழணும். சிலர் ஞானஸ்நானம் எடுத்துட்டோம், அபிஷேகம் பெற்றுட்டோங்கிற திருப்தியில என்ன செஞ்சிடக்கூடாது, வாழ்ந்துடக்கூடாது. இன்னும் ஒவ்வொரு நாளும் தேவ பிள்ளைகள் தேவனுக்கு முன்னாடி நம்மை நிறுத்தி பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் நீங்க வேலைக்கு கிளம்புவதற்கு முன்னாடி, இல்லைன்னா இப்ப சர்ச்சைக்கு வருவதற்கு முன்னாடி கண்ணாடி முன்னாடி நிக்காம யாரும் வந்தீங்களான்னு கேட்டா எல்லாரும் கண்ணாடி முன்னாடி, நானும் கண்ணாடி முன்னாடி நின்று தான் என்ன செஞ்சிருக்கேன், வந்திருக்கிறேன். கண்ணாடி முன்னாடி நிக்காம யாருமே என்ன செய்ய மாட்டோம், வரவே மாட்டோம். ஒண்ணுக்கு அஞ்சு வாட்டி கூட என்ன செய்வோம், அது நகை அப்படி புதுசாக புது சேலையெல்லாம் கட்டிட்டோம் அப்படின்னா நிறையா வாட்டி என்ன செய்வோம், பார்ப்போம் கரெக்டாக இருக்கா, நம்ம போட்டிருக்கிறது அழகாக இருக்கா, தப்பு இல்லை, அது உங்கள் விருப்பம். அப்போ பாருங்க, கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம பார்த்துட்டு தான் என்ன செய்வோம், வருவோம். அது நல்லது. ஏன்னா கரெக்டாக நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் கரெக்ட் இல்லாமல் சரியில்லாமல் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதே போல நான் ஏன் சொல்லி வருகிறேன் என்று சொன்னால், நம்ம ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் தேவனுக்கு முன்னாடி என்ன செய்யணும், நிற்கணும். நின்று நம்ம யோசித்து பார்க்கணும். காலையில் எழும்பினதிலிருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம என்னெல்லாம் செஞ்சிருக்கிறோம், எப்படியெல்லாம் பேசியிருக்கிறோம், என்னென்ன காரியங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில வந்திருக்கு என்பதை ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும், சிந்தித்து பார்க்கணும். ஆண்டவரே, இந்த நாளில் நான் உமக்கு பிரியமில்லாத எதையும் செய்திருக்கிறேனா என்பதை நீங்க யோசிக்கணும். நம்ம இஷ்டப்படியெல்லாம் என்ன செய்யக்கூடாது, வாழக்கூடாது. தேவன் விரும்புகிறபடி என்ன செய்யணும், வாழணும் என்பதை நன்றாய் அறிந்து கொள்ளணும். இப்போ நம்ம வசனத்துக்கு வருவோம். இந்த வசனம் பத்தாம் வசனம் துவங்கும் போதே சொல்லுகிறது, அப்பொழுது என்று ஆரம்பிக்கிறது.
அப்பொழுது, அப்பொழுது என்று சொன்னால் எப்பொழுது என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் ஒன்பதாம் வசனத்துக்கு கடந்து போனோம். அங்கேயும் அப்பொழுது என்று என்ன செய்கிறது? ஆரம்பிக்கிறது. அப்ப அதுக்கு மேல உள்ள வசனங்கள்லாம் வாசிக்கணும். அப்பொழுதுனா எப்பொழுது, இவைகள் எல்லாம் வேதனைகளுக்கு என்ன செய்யுது? ஆரம்பம். எவைகள் எல்லாம் அப்படியே மேல மேல என்ன செய்யணும்? போய்கிட்டே இருக்கணும். எவைகள் எல்லாம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அதுல நிறைய வசனங்கள் என்ன செய்து சொல்லப்பட்டிருக்கு. வீட்டுல போய் வாசித்து பாருங்க. இவைகள் எல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுப்பார்கள். வேதனை உலகத்துல பெருகும் போது தம்முடைய ஜனங்களை உபத்திரவங்களுக்கு என்ன செய்வாங்க? ஒப்பு கொடுப்பாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு உபத்திரவம் இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கிறது, அதிகமாகவே இருக்கிறது. ஒருவேளை தமிழ்நாட்டிலே கொஞ்சம் குறைவா இருக்கிறது போல இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நிறைய மாநிலங்களிலே உபத்திரவங்கள் இருக்கிறது. மத மாற்ற தடை சட்டம் என்ன செய்கிறது? அநேக மாநிலங்கள்ல இருக்கிறது. கிறிஸ்தவங்க நம்ம என்ன செய்யறோம்? ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறோம். அடிச்சா வாங்கிட்டு தான் வாரோம், திரும்பி கூட என்ன செய்ய மாட்டேங்க, கொடுக்க மாட்டேங்க. நான் நினைக்கிறேன் திருப்பி கொடுத்தா நம்மளை அடிக்க மாட்டாங்களோ அப்படின்னு நான் என்ன செய்யறேன் நினைக்கிறேன். சரியா? அப்போ ஆண்டவர் சொன்னார், ஒரு கணத்துல அடைஞ்சா மறுகணத்தை என்ன செய்யணும்? காட்டணும். முதுகுல அரிஞ்சா முதுகுல அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப எந்த முதுவையும் காட்டுறதுக்கு நமக்கு என்ன செய்யாது? கிடையாது. அப்ப திரும்ப என்ன செய்யணும்? கொடுத்தா சரியா வந்துருவாங்களோ அப்படின்னு பார்த்தா அப்படி நம்ம செய்யவும் என்ன செய்யாது? முடியாது. ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டாரு, அவரை துன்பப்படுத்தினார்கள், உபத்திரவப்படுத்தினார்கள். ஆனா அவர் எல்லாவற்றையும் பொறுமையாக என்ன செய்தாரு? சகித்தார். நம்மளும் அடிக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், தேசமே கலவரமா என்ன செஞ்சிடும்? மாறிடும். நம்ம குனிய குனிய நம்மளை என்ன செஞ்சுக்கிட்டே இருக்காங்க? கொட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அது எதுக்காக குனிகிறோம் அப்படின்னு அவங்களுக்கு என்ன செய்யாது? தெரியாது. நம்ம போற இடம் பரலோக ராஜ்யம். நம்ம அக்கினிக்கும் கந்தகமும் எரிகிற இடத்துக்கு போகிறது இல்லை. உலகத்துல இன்னைக்கு உபத்திரவங்கள் தேவ பிள்ளை, நம்ம நன்மை தான் செய்யறோம். இயேசுவை குறித்து சொல்றோம், இயேசுதான் தெய்வம், அவர்தான் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவர், அவர்தான் நமக்கு சமாதானத்தை தருகிறவர், அவர்தான் நமக்கு நித்திய ஜீவனை தருகிறவர் என்று நம்ம அதைத்தான் சொல்றோம். ஆனா அதை ஏற்றுக்கொள்ள மக்களுக்கு மனதில்லை. அப்பொழுது வேதனைகள் துவங்குகிற கடைசி காலத்திலே, இயேசுவின் வருகையின் நாட்களிலே உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களால என்ன செய்வீர்கள்? பகைக்கப்படுவீர்கள். நம்மளை எல்லாருமே என்ன செய்வாங்க? சிவப்பு கம்பளம் போட்டெல்லாம் வரவேற்க மாட்டாங்க. நம்மளை பகைக்கிறவங்க பெருகிதான் என்ன செய்வாங்க? இருப்பாங்க. நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் சீனா தேசத்துக்கு போனார். ஏழு வருஷம் கழிச்சு இப்பதான் சீனா தேசத்துக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? போயிருக்கிறார். போகும்போது அங்க சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்றாங்க. அதே போலலாம் நம்மளை என்ன செய்ய மாட்டாங்க? வரவேற்க மாட்டாங்க. நமக்கு சில கிராமத்துலாம் நம்ம ஊழியத்துக்கு சுவிசேஷத்துக்காக போகும்போது நமக்கு கெட்ட வார்த்தையோட தான் நம்மளை என்ன செய்வாங்க? வரவேற்பாங்க. இல்லைன்னா நம்மளை அடிக்கிறதுக்கு ரெடியாக தான் என்ன செய்வாங்க? இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் இந்த உலகத்துல நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, என் நாமத்தின் நிமித்தம் நீங்க சகல ஜனங்களாலும் என்ன செய்வீங்க?
பகைக்கப்படுவீர்கள். இதுல நம்ம உறுதியா என்ன செய்யணும்? நிக்கணும். உபத்திரவங்கள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு. நிறைய பேர் இயேசு கிட்ட வந்த உடனே எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னு யாருமே இதுவரைக்கும் நினைச்சிருந்தீங்கன்னா இனி என்ன செய்யாதீங்க, நினைக்காதீங்க. நம்முடைய வாழ்க்கையில உபத்திரவங்கள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, நமக்கு எதிராய் எழும்புகிறவர்கள் உண்டு. வேதம் சொல்லுகிறது, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், உலகத்தை நான் என்ன செஞ்சிருக்கிறேன்? ஜெயித்திருக்கிறேன். இயேசு உலகத்தை ஜெயித்திருக்கிறார். உபத்திரம் வரட்டும், அதை குறித்து கவலையே பட வேண்டாம். எனக்கு என்ன பிரச்சனை இல்லையா, எனக்கு என்ன போராட்டம் இல்லையா? எல்லாருக்குமே பிரச்சனை என்ன செய்து இருக்கதான் செய்யும், போராட்டம் இருக்கதான் செய்யும். அதுல தைரியமாய் நம்ம என்ன செய்யணும்? இருக்கணும். பகைக்கப்படுவீர்கள். பகைக்கப்படுகிற நேரத்திலே அப்பொழுது அநேகர் என்ன செஞ்சிருவாங்களாம்? இடறல் அடைஞ்சிருவாங்க. ஒருத்தர் உங்களை பகைச்சாங்க, வெறுத்தாங்க அப்படின்னா இன்றைக்கு உலகத்துல அநேகர் இடறல் அடைஞ்சிருவாங்க. எத்தனையோ கிறிஸ்தவர்கள் ஆமே நாம இடறல் அடைந்து போயிருக்கிறாங்க. ஆமே நாம இயேசுவை விட்டு விலகி போயிருக்கிறாங்க. நிறைய பேரை நீங்க பார்த்தீங்கன்னா, நம்முடைய சபையை எடுத்துக்கொண்டோம்னா எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க. ஆனா அவங்களால என்ன செய்ய முடியல. நான் இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய பெயரை, அடையாளத்தை நான் என்ன செய்ய முடியும்? சொல்ல முடியும். வந்தவர்கள் எல்லாமே என்ன செய்தாங்க? நிலை நிற்க முடியாதபடி போய்விட்டார்கள். அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டாகிவிட்டது. சபையில எத்தனை பேர் இருக்கிறாங்களோ இல்லையா அதை குறித்து இல்லை, நமக்கு தேவை சுவிசேஷம் அறிவிக்கப்படணும். ரட்சிப்பு கர்த்தருடையது. ஆண்டவர் தான் ஜனங்களை கொண்டு வர முடியும். நம்மளால ஒண்ணும் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. நம்ம சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டே இருப்போம், தேசத்திற்காய் ஜெபித்துக் கொண்டே இருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கடைசி நாட்களில் ஒரு பெரிய ஒரு ரட்சிப்பை கர்த்தர் கொண்டு வருவார். வேதம் சொல்லுகிறது, அநேகர் இடறல் அடைவார்கள். இன்றைக்கு தேவ பிள்ளைகள் நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும், நீங்களும் நானும் இடறல் அடைஞ்சிடக்கூடாது. உபத்திரவம், பிரச்சனை, பாடுகள், கஷ்டங்கள், வருத்தங்கள் நம்ம வாழ்க்கையில வரும்போது, போராட்டங்கள் வரும்போது நீங்கள் இடறல் அடைந்து போயிட. இடறல்னா என்ன? பின்மாற்றத்துக்கு நேராய் கடந்து போயிடக்கூடாது. கடைசி காலங்களிலே ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள் என்பதை இந்த உபத்திரவம் என்ன செய்யும்? வெளிப்படுத்தும். நம்மளை சோதிக்கணும்னா அந்த உபத்திரவம் வந்ததுன்னா போதும், இதுல யாரெல்லாம் நிற்பாங்கன்னு என்ன செஞ்சுக்கலாம், அறிந்து கொள்ளலாம். கிராமங்கள் எடுத்தீங்கன்னா பல பிரச்சனைகள் என்ன செய்யும் இருக்கும், பல கட்டுகள் என்ன செய்யும் இருக்கும். இப்படியெல்லாம் நிறைய கிராமங்கள்ல இருக்கிறது. சபைக்கு போனா ஊரை விட்டு என்ன செஞ்சிருவாங்க, ஒதுக்கி வச்சிருவாங்க. நல்லது கெட்டதுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. நம்ம பகுதிகளெல்லாம் அது கொஞ்சம் குறைந்திருக்கிறது. ஆனா நிறைய இடங்கள்ல அது இருக்கிறது. ஆனால் இதுக்காகவும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, பயந்து விடக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, அநேகர் இடறல் அடைவார்கள். உபத்திரவம் வரும்போது ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள் என்பதை உபத்திரவம் என்ன செய்து வெளிப்படுத்துகிறது. உபத்திரவம் விசுவாசமாய் இருப்பவர்களை அது பலப்படுத்துகிறது. உபத்திரவம் ஒரு பக்கம் ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை என்ன செய்து காண்பிக்கிறது. இனி ஒரு பக்கம் உபத்திரவம் விசுவாசமாய் யாரெல்லாம் ஆண்டவருக்குள்ள இருக்கிறாங்களோ அவர்களை பலப்படுத்துகிறது, அவர்களை பரிசுத்தப்படுத்துகிறது. நீங்க பார்த்தீங்கன்னா வேதத்தில் அநேக உபத்திரவங்கள் அடைந்த மனிதர்களுடைய வாழ்க்கை அது பிரகாசமாய் என்ன செய்திருக்கிறது, இருந்திருக்கிறது. அல்லேலூயா. நீங்க சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை பாருங்க, அவங்களுக்கு உபத்திரவம் வந்தது, ஆனா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? பிரகாசமா இருந்தது. தானியேலை குறித்து பாருங்களேன், சிங்கக்கபியில தூக்கி போட்டாங்க, அவருடைய வாழ்க்கையில உபத்திரவம் வந்தது, ஆனா அவருடைய வாழ்க்கை பிரகாசமா இருந்தது. ஆதியாகமத்துல நமக்கு தெரிந்த நல்ல மனிதர் யோசேப்பு, அவருடைய வாழ்க்கையில என்ன செய்தது? உபத்திரவம் வந்தது. யார் உபத்திரவப்படுத்தினாங்க? மூணாவது ஆளா? பக்கத்து தெருவில் இருக்கவங்களா? இல்ல, உடன் பிறந்தவங்க தான். அடுத்தவங்கெல்லாம் என்ன செய்யாது, நமக்கு எதிரியே கிடையாது. பின்னாடி அந்த வசனங்களை பார்க்கலாம். ஏன்னு சொன்னா யோசேப்பினுடைய வாழ்க்கையில உபத்திரவம் வந்தது. பதினேழு வயதிலே வெறும் குழிக்குள்ளே அவரை தூக்கி போட்டு விற்பனை செய்து விட்டார்கள். ஆனா பதிமூணு ஆண்டு காலம் பல உபத்திரவங்களின் வழியாய் அவர் என்ன செய்தாரு? கடந்து சென்றார். எத்தனை வருஷம்? பதிமூணு வருஷம். பதிமூணு வருஷம் உபத்திரவம். அடுத்து பாருங்க, முப்பதாவது வயதிலே ராஜாவுக்கு முன்னாடி போய் நிற்கிறார். எகிப்து தேசத்திற்கே ஒரு அதிகாரியா என்ன செய்கிறார்? மாறுகிறார். அல்லேலூயா. நீங்க இயேசுவும் உபத்திரவப்பட்டார், பாடுபட்டார். அதற்கு பிறகு உன்னதங்களிலே சிங்காசனங்களிலே அவர் உட்கார்ந்திருக்கிறார் என்பதை நீங்க என்ன செய்யணும்? அறிந்து கொள்ளணும். உபத்திரவமா பிரச்சனையா, அதுக்கு பின்னாடி பெரிய ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு என்ன செய்கிறது? இருக்கிறது. அல்லேலூயா. இன்னைக்கு உபத்திரவம், பிரச்சனை, கஷ்டம்னு நம்ம என்ன செஞ்சிருந்தோம்? சோர்ந்து போயிருந்தோம். போ வியாதியில சோர்ந்து போகிறோம், பிரச்சனையில சோர்ந்து போயிருந்தோம். ஆனா வேதத்துல பாருங்க, உபத்திரவத்துக்கு பின்னாடி பெரிய ஆசீர்வாதம் இருந்த யாக்கோபை குறித்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, யாக்கோபினுடைய வாழ்க்கையில பயந்து ஓடினவன், பயந்து என்ன செய்தான்? ஓடினான். ஆனால் பெரிய ஆசீர்வாதத்தோடு வந்தான். கடைசியில ஆண்டவர் அவனுடைய பெயரையே என்ன செஞ்சிட்டாரு? மாற்றிட்டார். இனி உன் பெயர் யாக்கோபு கிடையாது, இஸ்ரவேல் என்று மாற்றி விட்டார். ஏன் சொன்னா தேவனோடு அவன் போராடினான். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் என்ன செய்ய மாட்டேன், விடமாட்டேன். ஆனால் ராத்திரி முழுவதும் போராடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட பாடுகள் உபத்திரவத்திற்கு பிறகு பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருக்க. இன்றைக்கு இந்த உலகத்துல பல உபத்திரவங்கள் நமக்கு உண்டு, பல பிரச்சனைகள் உண்டு. ஆனா இதற்கு பிறகு பரலோகம் என்கிற பெரிய ஆசீர்வாதம் நமக்கு இருக்கிறது. அது மற்றவங்களுக்கு அது புரியாது. கஷ்டத்தின் நடுவிலே நம்ம கடந்து சென்று கொண்டிருக்கலாம், தேவையின் நடுவிலே நம்ம கடந்து சென்று கொண்டிருக்கலாம். ஆனால் இதற்கு பிறகு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா.
அதுதான் பரலோக ராஜ்யம். அப்போ அநேக உபத்திரவங்கள் உபத்திரவங்கள் வரும்போது நீங்க இடரல் அடைஞ்சிடக்கூடாது, பின்வாங்கிடக்கூடாது, சோதனையில சோர்ந்து போயிடக்கூடாது, பிரச்சனையில துவண்டு விடக்கூடாது. நம்ம உபத்திரவங்கள் உண்டுன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. இங்கு அநேகர் இடரல் அடைந்து என்ன செய்வாங்களாம்? ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் என்ன செஞ்சிருவாங்க? பகைப்பார்கள். இந்த உலகம் கடைசி காலத்திலே காட்டி கொடுக்கிற உலகம், பகைக்கிற உலகம், இதுதான் உலகம். இந்த உலகத்துல தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதெல்லாம் நீங்க பார்க்கிற போது நீங்க நன்றாய் அறிந்து கொள்ளணும், இயேசு இந்த உலகத்துக்கு சீக்கிரம் என்ன செய்ய போறாரு? வரப்போறார். அவருடைய வருகை குறித்து பார்த்தோம்னா அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், அது ஒரு பெரிய காரியம். அவருடைய வருகை ரகசிய வருகை இருக்கிறது, பகிரங்க வருகை இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு ரகசியமாய் வரப்போகிறார். ரகசியம் என்று சொன்னால் அவர் தம்முடைய சபையை எடுத்துக் கொள்ளும்படியாய் வரப்போகிறார். ரகசிய வருகை என்கிற வார்த்தை, ரகசியம் என்கிற வார்த்தை பைபிள்ல இல்லை. ஆனால் சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ நான் திருடனை போல வருகிறேன். திருடன் எப்படி வருவான்? சொல்லிட்டா வருவான்? இல்ல, அவன் திடீர்னு தான் வருவான். அதே போலதான் இயேசு என்ன செய்வார்? வருவார். சபை எடுத்துக்கொள்ளப்படுதலை குறிக்கிறது. மணவாட்டி சபை எடுத்துக்கொள்ளணும். ரகசிய வருகை இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அது சீக்கிரமாய் நடக்கும். என்னைக்கு நடக்கும்னு நமக்கு என்ன செய்யாது? தெரியாது. கடந்த நாட்களிலே ஒரு செய்தியை பார்க்கிற போது என்னமோ அடுத்த மாசத்திலேயோ அதுக்கடுத்த மாசத்திலேயோ இயேசு என்ன செய்ய போறாரு, வரப்போறாருன்னு ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கிறது. இன்னைக்கு நம்ம கையில youtube இருக்கிறது, சோசியல் மீடியா இருக்கு, அதுல வராது ஒண்ணுமே என்ன செய்யாது, கிடையாது. ஏன்னு சொன்னா இன்னைக்கு நிறைய தவறான காரியமும் பரவிக்கொண்டே இருக்கிறது. அதெல்லாம் பார்த்துட்டு இயேசு வாராருன்னு சொல்லிட்டு நீங்க என்ன செய்ய வேண்டாம், இருக்க வேண்டாம். ஸோ அந்த நாளுக்கு முன்னாடியே கூட என்ன செய்யலாம், வரலாம். இல்லைன்னா அந்த நாளுக்கு பிறகு கூட என்ன செய்யலாம், வரலாம். இன்னைக்கு தேதியெல்லாம் குறிப்பிட்டு என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. இதெல்லாம் தவறான காரியம். இயேசு வர்றது யாருக்குமே என்ன செய்யாது, தெரியாது. அவர் எப்போ வாராருன்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஏற்கனவே வந்தாரு, போனார், இனி வருவாரு, அவர் நிச்சயம் வருவார், அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. ஆனா அவருடைய வருகை ரகசியமாக இருக்கும். அவருடைய சபை எடுத்துக்கொள்ளப்படும். வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது உயிரோடு எழுந்திருப்பார்கள், மரிக்காதிருக்கும் நாம் மறுரூபமாக்கப்படுவோம் என்று வேதம் சொல்லுகிறது. மறுரூபமாக்கப்படுகிற ஒரு அனுபவத்துக்கு நேராய் நம்ம கடந்து போகணும். இந்த இயேசுவின் வருகையின் நாட்கள்ல என்ன நடக்கும் என்று சொன்னால், ஒருவரை ஒருவர் காட்டி கொடுப்பாங்க. காட்டி கொடுக்கிற ஒரு அனுபவம் என்ன செய்யும், இருக்கும். நம்மளே தப்பே செய்யலன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க தான் தப்பு செஞ்சாங்கன்னு நம்மளை காட்டி கொடுக்கிற கூட்டம் என்ன செய்யும், இருக்க தான் செய்யும். நீங்க அதுக்காக பயப்படவே வேண்டாம். இன்னைக்கு நிறைய தெய்வ ஊழியர்கள், தெய்வ பிள்ளைகள் செய்யாத தவறுக்காக இன்னைக்கு சிறைச்சாலையில என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. வட மாநிலத்துல நீங்க பார்த்தீங்கன்னா ஊழியம் செய்தது நிமித்தம் அநேகர் சிறைச்சாலையில இருக்கிறார்கள், அநேகர் ஜெயிலுக்குள்ள இருக்கிறாங்க, செய்யாத தவறுக்காக சிறைச்சாலையில இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கிறிஸ்தவர்களுக்கு தேசத்திலே பெருகி கொண்டிருக்கிறது. ஆனால் நம்ம கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் நடக்கும்போது இயேசு என்ன செய்ய போறாரு? வரப்போறார். அதற்கான அடையாளங்கள் அந்த இருபத்தி நாலாம் அதிகாரம் முழுவதையும் நீங்க வீட்டுல போய் வேணா நன்றாய் வாசித்து பாருங்க. மார்க் பதிமூணாம் அதிகாரத்திலேயும் சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாம் இயேசுவின் வருகைக்கான அடையாளங்கள். ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் என்ன செய்வாங்க? பகைப்பார்கள். இது என்ன காலம்? பகைக்கிற காலம். உங்களை பகைக்காங்களா? நீங்க வருத்தமே படாதீங்க. ஏன்னா இயேசு ஏற்கனவே என்ன செஞ்சிட்டாரு? சொல்லிட்டார். உங்களை வெறுக்கிறாங்களா, பகைக்கிறாங்களா? நீங்க கவலையே பட வேண்டாம். ஏன்னா ஆண்டவர் இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு கொள்ளணும். ஆண்டவர் நம்மளை ஒரு நாள் வெக்கப்பட விட மாட்டார், அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. ஆனால் கடைசி காலம் வருகையின் நாட்கள்ல இந்த சம்பவங்கள் நடக்கும் என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். உபத்திரவம், பாடுகள், பகைக்கிற அனுபவம், நம்மை வெறுக்கிற அனுபவம். எத்தனை பேர் கிறிஸ்தவர்கள் என்று சொன்னதின் நிமித்தம் நம்மளை எத்தனை பேர் வெறுத்திருக்கிறாங்க யோசித்திருக்கிறீங்களா? எத்தனை பேர் நம்மளை பகைச்சிருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் சொன்னா நம்மை வெறுத்தாலும் பகைத்தாலும் நீங்க கவலையே பட வேண்டாம். வெறுக்கட்டும், யார் வேணாலும் வெறுக்கட்டும், யார் வேணாலும் பகைக்கட்டும், இதனால சோர்ந்து போயிடக்கூடாது. அவங்க என்ன வெறுத்துட்டாங்களே, அவங்க என்ன பகைச்சிட்டாங்களே, அவங்க எனக்கு விரோதமாய் பேசிட்டாங்களே, கவலையே பட வேண்டாம். கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, வானத்தை பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்ம கூட இருக்கிறார். யார் இருந்தானே யார் இல்லைன்னா என்ன, அதுக்கு நம்ம கவலையை என்ன செய்யக்கூடாது, படக்கூடாது. நானும் அப்படிதான், யார் இருந்தாலும் இல்லைனாலும் சரி கவலையே பட மாட்டேன். சொந்தங்கள் நின்னாலும் சரி, நிக்கலனாலும் சரி, வந்தாலும் வராட்டினாலும் சரி, கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். கர்த்தர் நம்ம கூட இருந்தாலே போதும். எல்லாமே இருந்து இயேசு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிரயோஜனம் இல்லை. வேதம் சொல்லுகிறது, ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள்.